வணக்கம் மக்களே, மூடுபனிக்காடு எபிசோட் ஐந்து கதைக்குள்ள போலாமா? அன்னைக்கு நைட்டு சபரி, லாவண்யா, சுஜி மூணு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு ரொம்ப டயர்டா அவங்கவங்க ரூமுக்கு போறாங்க. நம்ம சுஜி மாடியில இருக்கிற பெட்ரூமுக்கு போறா. அங்க ஒரு சின்ன பால்கனி இருக்கு. சரின்னு அங்க வந்து நின்னு வேடிக்கை பாக்குறா. ஆனா வெளிய பார்த்தா ஒரே இருட்டு. அந்த அடர்ந்த மரங்களும் ஊரோட அந்த நிசப்தமும் அவளுக்குள்ள ஒரு பயத்தை உண்டாக்குது. மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறா, ஏற்கனவே இங்க ஏகப்பட்ட பிரச்சனை, இதுல இந்த ஊர் வேற இப்படி இருக்கு. எங்க பார்த்தாலும் மயான அமைதி. காத்துல இந்த மரம் ஆடுறத பார்த்தா கூட ஏதோ பேய் பிசாசு மாதிரி பயமா இருக்கு. அதுவும் இல்லாம திடீர் திடீர்னு டைம் ரொம்ப வேகமா ஓடுற மாதிரி ஒரு ஃபீல். இதெல்லாம் நிஜமாவே நடக்குதா இல்ல என் கற்பனையா? இங்க இருக்க புடிக்கலன்னு சொல்றதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்க பெருமூச்சோட பால்கனி கதவை சாத்திட்டு வந்து படுக்கையில சுருண்டு படுத்துக்கிறா. நிஜமா சொல்லப்போனா அன்னைக்கு முழுக்க டிராவல் பண்ண டயர்ட்ல அவளுக்கு நல்லா தூக்கம் வந்திருக்கணும். ஆனா சுஜிக்கு ஒரு சொட்டு தூக்கம் கூட வரல. லாவண்யா அவள அடிச்சது, சபரி திட்டுனதுன்னு எல்லா மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. வாழ்க்கையில நடந்த கசப்பான விஷயங்கள் அவள ஒரு இருட்டுக்குள்ள தள்ளின மாதிரி இருக்கு. அவளுக்கு இப்போ தேவைப்படுறது ஒரு சின்ன ஆறுதலும் அன்பான அரவணைப்பும் தான். வெளிய காத்து வேற உஷ் உஷ்னு சத்தம் போட்டு அவள பயமுறுத்திக்கிட்டே இருக்கு. அதே நேரம் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற காலி இடத்துல ஒரு புது ஆக்டிவிட்டி நடக்குது. குளிருதுன்னு சபரி என்ன பண்றான்னா, கொஞ்சம் காய்ந்த சருகுகளையும் கிளைகளையும் போட்டு நெருப்பு மூட்டுறான். முதல்ல லேசான புகையா வருது, அப்புறம் மெதுவா தீப்பத்தி எரிய ஆரம்பிக்குது. அந்த இருட்டுல நெருப்போட ஆரஞ்சு வெளிச்சம் சுத்தி இருக்கிற மரங்கள் மேல பட்டு ஏதோ ஒரு மாயாஜால உணர்வை தருது. சபரி ரெண்டு நாற்காலியை எடுத்துட்டு வந்து போடுறான். அந்த கிராமத்து நைட்டு, அந்த நெருப்போட சத்தம், அந்த இடமே ஒரு மாதிரி வித்தியாசமா மாறுது. அப்போ லாவண்யா வரா. சபரி கையில மது பாட்டிலோட நெருப்பையே வெறிச்சு பார்த்துட்டு உட்கார்ந்திருக்கிறத பார்த்து அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அவ முகத்துல ஒரு சோர்வு, ஏதோ ஒரு ஆழ்ந்த யோசனை. அவன் பக்கத்துல உட்கார்ந்து லாவண்யா கேக்குறா, என்ன சபரி இது, வந்த முதல் நாளே ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு ஒரு ஆதங்கத்தோட கேக்குறா. சபரி அவள பாக்காமலே, ரொம்ப குளிரா இருக்குடி, நான் என்ன பண்ணட்டும் கிரா. குடிக்கிறதுக்கு இப்படி ஏதாவது சாக்கு சொல்ல வேண்டியதுதான் லாவண்யா சொல்ல சபரிக்கு கோவம் வருது. ஏண்டி இருட்டுனதுல இருந்து நான் குளிர்ல நடுங்கிட்டு இருக்கேன், உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேக்குறான். லாவண்யா பயந்து போய் அவன் நெத்திய தொட்டு பார்த்துட்டு, காய்ச்சல் இல்லையே, நார்மலா தானே இருக்கு, தெர்மாமீட்டர் எடுத்துட்டு வரவான்னு கேக்குறா. அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், நான் நல்லாதான் இருக்கேன். ஆமா, நீ எப்போ உன் தங்கச்சி கிட்ட பேச போற? சபரி, இப்போதான் வந்திருக்கோம், அவ வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றம், சரியான நேரம் வரும்போதுதான் பேச முடியும்னு லாவண்யா மெதுவா சொல்றா. ஆனா சபரி விடுறதா இல்ல. நடந்ததெல்லாம் அவ கண் முன்னாடிதான் நடந்துச்சு, அவ சின்ன பொண்ணுதான், நாம தான் புரிஞ்சுக்கணும்னு லாவண்யா சுஜிக்காக பேசுறா. ஆனா சபரி விடுற மாதிரி இல்ல. நீ சொல்றதெல்லாம் சரி, ஆனா உங்க அம்மா முடிவ மாத்த வேற வழி இல்லையா? சுஜி மேல தப்பில்லையே, அவளுக்கு ஏன் இந்த தண்டனைன்னு கேக்குறா. உடனே சபரி, தண்டனையா? இது அவளுக்கு கிடைச்சிருக்க அற்புதமான வாழ்க்கை. அவளுக்கு தான் புரியல. என் அம்மா அவள படிக்க வைக்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு கத்துறா. பேச்சு இப்ப சீரியஸா ஆகுது. லாவண்யா, உன் தங்கச்சியால தான் நாம இங்க வந்து உக்காந்துட்டு இருக்கோம். நாங்க அவள ஒன்னா ஏத்துக்கணும்னா அவ இத செஞ்சுதான் ஆகணும். நமக்கு அதிக நேரம் இல்ல, சீக்கிரம் அவகிட்ட பேசு, புரியுதா ன்னு மிரட்டுற மாதிரி சொல்றான். கடைசில லாவண்யா, சரி நான் நேரம் பார்த்து பேசுறேன், அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டா இருக்கு, வா தூங்கலாம்னு கூப்பிடுறா. சபரி, நீ போ, நான் இந்த பாட்டில முடிச்சிட்டு வரேன்னு சொல்லிடுறான். லாவண்யா ஒரு பெருமூச்சோட உள்ள போயிடுறா.
நள்ளிரவு நேரம், இருள் அப்படியே ஊற முழுங்குன மாதிரி இருக்கு. சுஜிக்கு தூக்கமே வரல. அவ உடம்பு அப்படியே கட்டில்ல கிடந்தாலும் மனசு எங்கேயோ அலப்பாயுது. திடீர்னு ஒரு வித்தியாசமான சத்தம். பேச்சா, முணுமுணுப்பா, இல்ல வேற ஏதாவதா? அவளுக்கு ஒண்ணுமே புரியல. தூரத்துல யாரோ பேசுற மாதிரி கேக்குது. அவ இதயம் மின்னல் வேகத்துல துடிக்குது. யார் பேசுறாங்க? இந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு பயந்து போய் கண்ணை திறக்க முயற்சி பண்றா. ஆனா அவளால முடியல. உடம்பு மேல ஏதோ ஒரு பெரிய சுமைய ஏத்தி வச்ச மாதிரி இருக்கு. ஒரு இன்ச் கூட அசைக்க முடியல. கண்ணை திறக்க முடியல, கைய அசைக்க முடியல. மொத்த உடம்பும் அவள் கட்டுப்பாட்ட மீறி போயிடுச்சு. அந்த முணுமுணுப்பு சத்தம் இப்போ சுத்தி கேக்குது. புரியாத வார்த்தைகள், குழப்பமான ஒலிகள். இருள் அவள அப்படியே இறுக்கி பிடிக்குது. சுஜி ஒரு அதீத பயத்துல உறைஞ்சு போறா. அதே நேரம் வெளிய சபரி அந்த நாற்காலியிலே தூங்கி போயிருந்தான். அவனுக்கு பக்கத்துல காலி பாட்டில்கள். திடீர்னு அவன் திடுக்கிட்டு முழிக்கிறான். ஆனா அவன் கண்ண பார்த்தா பகீர்னு இருக்கு மக்களே. அவன் கண்ணுல கருவிழிகளே இல்ல, வெறும் வெள்ளையா இருக்கு. ஏதோ ஒரு சக்தி அவனை இயக்குற மாதிரி சபரி மெல்ல எழுந்து நிக்கிறான். ஒரு பொம்மை மாதிரி அவனோட அசைவிதே இருக்கு. அந்த இடத்துல ஒரு கனத்த பேய்க்குரல் ரீங்காரம் கேக்குது. சபரி அந்த நெருப்ப நோக்கி நடக்கிறான். அவன் நடையே ஒரு மாதிரி வித்தியாசமா மரண இசை மாதிரி கேக்குது. நெருப்பு பக்கத்துல போய் நின்னு கைய தீயில காட்டுறான். அப்போ அவன் முகத்துல ஒரு சிரிப்பு வருது பாருங்க. அது மனுஷன் சிரிப்பு இல்ல, ஒரு கொடூரமான வேட்டை மிருகம் தன் இரைய பார்த்தா எப்படி சிரிக்குமோ அப்படி ஒரு சிரிப்பு. அவன் முகத்துல இருக்கிற ரத்த நாளங்களெல்லாம் புடைக்க கண்ணுல ஒரு சிவப்பு வெளிச்சம் தெரியுது. நெருப்போட பொறி அவன் கையில படுது. ஆனா அவனுக்கு வலிக்கல. அந்த மிருகத்தனமான சிரிப்பு இன்னும் அதிகமாகுது. என்ன மக்களே, சபரிக்கு என்ன ஆச்சு? அந்த வீட்ல இருக்கிற மர்மம் என்ன? அடுத்த எபிசோட்ல பாக்கலாம்.